இயேசுவே எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகு இவ்வுலகில் துணை இயேசுவே. ஆயனும் சகாயனும் நேயனும் மூவாயனும் நாயனும் எனக்கன்பான ஞான மணவாளனும் எல்லாம் இயேசுவே எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகு இவ்வுலகில் துணை இயேசுவே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்ம ஹாப்பியாக இருக்கிறதுக்காக தான் நம்ம எவ்வளவோ அதிக அதிகமாக ஏசப்பாவை ஒரு ஒரு சூழ்நிலைகளை நம்ம காயப்படுத்தினா கூட ஏசப்பா எல்லா சூழ்நிலைகள்லையும் நமக்கு துணையாக இருந்து அந்த பிரச்சனைகள்ல இருந்தும் அந்த சோர்வுகள்ல இருந்தும் நம்மளை எப்படி மீட்டு கொண்டு வரலாம், அதுலேருந்து வெளியில வர்றதுக்கு நமக்கு எந்தெந்த விதத்துலலாம் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு ஏசப்பா என்ன பண்றாங்க, நமக்கு ஹெல்ப் பண்றாங்க. அப்படிதானே குட்டீஸ்? நீங்களே யோசிச்சு பாருங்க, எவ்வளவோ காரியங்கள் நம்ம அவருக்கு பிடிக்காம சின்ன சின்ன விஷயங்கள் ஓகே ஓகே அப்படின்னு நம்ம பண்ணியிருக்கோம், அப்படிதானே? ஆனாலும் கூட இந்த நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏசப்பா நம்ம கூட தான் இருப்பாங்க. ஐயோ என் பிள்ளை கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நான் அப்போவே சொன்னேன் இதை செய்யாத, நீ என் பிள்ளை இப்போ பாரு கஷ்டப்பட்டுட்டு இருக்குன்னு எப்படி அதுலேருந்து நமக்கு சொல்யூஷன் கண்டுபிடிச்சி வெளியில கூட்டிட்டு வரலாம் அப்படிங்கிறத ஏசப்பா நமக்கு என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அட்லீஸ்ட் நம்ம அவரோட வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காம சில தப்பு பண்ணிட்டோன்னே வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரு சூழ்நிலையில, ஒரு போராட்டத்தில், ஒரு கஷ்டத்தில் அதன் விளைவாக நம்ம நிற்கும் போது அட்லீஸ்ட் அந்த டயத்துலையாவது நம்ம ஏசப்பாவை தேடணும். அவர் பேசுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், செவி கொடுக்கணும். அப்பையும் கூட நான் அப்படி பண்ணியிருந்திருப்பேன், இது அது அவங்களால தான் இப்படி ஆயிட்டு, இது நான் அப்படி நடந்திருக்கும், அவங்க தான் இப்படி பண்ணிட்டாங்கன்னு நம்ம ஒரு ஒரு சூழ்நிலைகளையும் கூட அடுத்தவங்களை பிளேம் பண்ணி நம்மளிடத்துல உண்மையிலே ஏசப்பா என்ன சொல்ல வராங்கங்கிறத நம்ம கேட்காம இருந்துடக்கூடாது குட்டீஸ். ஸோ அதுதான் இன்னைக்கு வந்து ரொம்ப அருமையான ஒரு வசனத்தின் வழியா நம்ம இடத்துல பேசுறாங்க. மத்தேயு 18:3-5 படியாம், பிள்ளையை போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனை பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாய் இருப்பான். ஆமாங்க, இந்த வசனம் தான் நம்மளோட இருதயத்துல நம்ம எப்பயுமே நமக்குள்ள சொல்லிக்க வேண்டிய ஒரு வசனம். நம்மளோட இருதயம், இது நீங்க குட்டி பிள்ளைங்களா இருக்கீங்கன்னா கூட உங்களை தான் ஏசப்பா எக்ஸாம்பிளா எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறாங்க. சின்ன பிள்ளைங்க எப்படி தன்னைத்தானே தாழ்த்திட்டு இருக்கிறாங்களோ அதே போல யாரு தன்னோட லைஃப்பை அவரிடத்துல ஒப்பு கொடுத்து, பார்த்துக்கோங்கப்பா நான் அப்படி பண்ணிட்டேன், தப்பே பண்ணா கூட ஏசப்பா நான் தப்பு பண்ணிட்டேன், தெரியாம பண்ணிட்டேன், நான் இனிமே பண்ண மாட்டேன், தயவு செஞ்சு எனக்கு இதுல இருந்து மீண்டு வெளியில வர்றதுக்கான சூழ்நிலையை கொடுங்கன்னு நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கான இடம் பரலோக ராஜ்யத்துல இருக்குது. இதை கேட்கும்போது எல்லாருக்கும் பயம் வரும், அச்சோ என்ன பரலோக ராஜ்யத்துல நமக்கு இடம் இருக்கா அப்படின்ட்டு. நம்ம அப்படி நினைக்கவே கூடாது.
இந்த உலகத்துல நம்ம சேர்த்து வைக்கிற ஒரு ஒரு பொருளும் ஒரு ஒரு பணமும் வீடு பொருள் எல்லாமே இருக்கட்டும், இது எல்லாமே கூட நமக்கு நிரந்தரம் கிடையாது. நம்மளுடைய ஒரு ஒரு செயல்பாடுகளும் இங்க என்னென்ன பண்றோமோ நமக்காக ஒரு ஒரு செங்கற்கள் அங்க என்ன பண்ணுது, நமக்கான ஒரு வீடை கட்டிட்டு இருக்குது பரலோக ராஜ்யத்துல. குட்டி பிள்ளைகளை நீங்க கவனிச்சுக்கோங்க. நீங்க இப்ப நல்லது பண்றீங்க, மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றீங்க, அம்மா அப்பா சொல்றதை கேக்குறீங்க, பெரியவங்க சொல்றதை கேக்குறீங்க, டீச்சர்ஸ் சொல்றதை கேக்குறீங்க, எந்த ஒரு என்னது நம்ம எக்ஸாம்ல வந்து மால் ப்ராக்டிஸும் பண்ணாம நம்ம குட்டா இருக்கிறோம். அந்த மாதிரிலாம் இருந்தோம்னா சிலர் இந்த மாதிரி பேசும்போதே எதுக்குங்க அப்படி இருக்கணும், எதுக்கு நான் அப்படி இருக்கணும், நான் எனக்கு நல்லா மார்க் வரணுமே, மார்க் வரலன்னா டீச்சர் அடிப்பாங்களே, மார்க் வரலன்னா அம்மா திட்டுவாங்களேன்னு நம்ம யோசிப்போம்ல. நம்ம ஒருவேளை அதெல்லாம் கடவுளோட பார்வையில நம்ம செஞ்சோம் அப்படின்னா இந்த உலகத்துல வேணா ஒருவேளை நம்மளை எல்லாரும் திட்டலாம் செய்யலாம், இல்லை என்ன மார்க் குறைச்சி எடுத்திருக்க நம்மளை பேசலாம், அப்படிதானே. ஆனா நம்ம கடவுளோட பார்வையில உண்மையா இருக்க இருக்க நமக்கான ஆசீர்வாதம் பரலோக வீட்டுல நமக்காக கெட்டப்பட்டுட்டு இருக்குது. அது மட்டும்தான் நமக்கு நிரந்தரம், அது மட்டும்தான் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும் குட்டீஸ். ஸோ நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க, உங்களை யாருமே பார்க்கலன்னு நினைக்க கூடாது. உங்களை 24 மணி நேரமும் ஏன் நீங்க தூங்கும்போது கூட நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு உங்களை ஊடுருவி ஆராய்ந்து அறிகிற தேவன் நம்ம கூட இருக்கிறாரு, நம்மளை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ நம்மளோட இருதயத்தை எப்பயும் அவர் முன்னிலையில தாழ்மையுள்ள இருதயமா நம்ம வச்சுக்குவோம். நம்மளோட இருதயத்தை காண்கிற தேவன் நமக்கான உயர்வை நிச்சயமா கொடுப்பாரு. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட உங்களோட இருதயத்தை தாழ்மை உள்ள இருதயமா வச்சுக்கோங்கன்னு எங்களுக்கு நீங்க அட்வைஸ் கொடுத்துருக்கீங்க டாடி. தகப்பனே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளா எப்பயும் எங்க இருதயத்தை உமக்கு முன்னிலையில தாழ்மை கொண்ட இருதயமா, நீங்க சொல்கிற ஒவ்வொன்றையும் ஏற்றுக்கொள்கிற இருதயமா எங்களோட இருதயத்தை உண்டு பண்ண அதற்கான தேவையான பலனை எங்களுக்கு கொடுக்கும்படியா உமது கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.